ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீம் வந்து பயங்கர உஷாராக தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது ஒவ்வொரு டீமும் அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, உதாரணத்துக்கு சொல்லணும்னா Sandra, திவ்யா, பிரஜன் இந்த மூன்று பேரும் காலைல ஒரு பிளான்ஸு, பார்வதி விக்ரம் பேசினது, அப்புறம் வந்து செருப்பு கழுவுவா அப்படின்ற மாதிரி வந்து Sandra கேடு கெடுத்தனமாக ஒன்று சொன்னது. அதாவது இவ்வளோ தூரம் ரோஸ்ட் வாங்கியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளை வந்து திருந்த மாட்டா போல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் லைவ் ஸ்ட்ரீமில் நடந்துச்சு. அதை பற்றி நம்ம வந்து ஒரு சின்ன வீடியோவாக போட போகிறோம். ஏன்னா பெருசாக பேசுகிறதுக்கு நமக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் பண்ணுறதும் வந்து அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காகவும் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதி வெளியே உட்காந்து விக்ரம் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து Sandra வந்து உள்ளே உட்காந்து நம்ம பார்வதிக்கு வந்து எதிராக வந்து ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. அது பிரஜன் சொல்கிறார், இந்த மாதிரி பார்வதி நம்ம கிட்ட சப்போர்ட்டுக்காக தான் நிற்கிறா அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படி தான் அப்படின்ற மாதிரி Sandra வந்து பார்வதி கொஞ்சம் சப்போர்ட்டிவாக தான் பேசுகிறாங்க. ஆனாலும் விஜய் சேதுபதி பார்த்தியா ஏஞ்சி ஒரு விஷயம் பண்ணா, அதெல்லாம் பார்க்கும்போது பார்வதி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து வெளியே வந்து நம்ம பார்வதி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது கரெக்டாக Sandra வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ரெடி ஆகலையான்ட்டு. இல்லை அங்கே ஆள் இருக்காங்க குளிக்கிறதுக்கு அப்படின்றாங்க. உடனே Sandra கேட்குறாங்க, காலைல ஏதோ நடந்துச்சு போல அப்படின்றாங்க. ஆமாம் ஸ்கெட்டு பண்ணா விக்ரம் அப்படின்னோடனே, ஓ அப்படியா, நான் செருப்பு கழுவிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நக்கலா எப்படி மண்டே ஆயிடுச்சுல செருப்பு கழுவணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. இது என்னது இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே பார்வதியும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டாங்க. சரி அப்படியே போயிட்டாங்க அவங்களும். இது வந்து ரொம்ப கேடுகெட்டத்தனமாக இருக்குது. அதாவது விஜய் சேதுபதி அவ்வளோ தூரம் சொல்லியும் இவங்களுக்கு வந்து ஒரு சுய அறிவு அப்படிங்கிறது சுத்தமாக இல்லையா, இல்லை என்ன பிளானு Sandra, எனக்கு சத்தியமாக புரிய மாட்டேங்குது. Sandra வந்து அவ்வளோ விஷ தன்மை உள்ள ஒரு பொம்பளையாக இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா சாதாரணமாக ஒரு விஷயத்துக்கு செருப்பு கழுவ போய் ஏன்னா சொல்லுவானா, உள்ள வந்து வேலையாக இருந்தால் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படியே செருப்பு கழுவ போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது விக்ரமா இருந்தால் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டார் பார்த்துட்டு. அடுத்து வந்து விக்ரமும் பார்வதியும் பேசிகிட்டு இருந்தாங்க. பார்வதி கிட்ட விக்ரம் வந்து ஒரு கேஷுவலான ஒரு கான்வர்சேஷனை வச்சுக்க மாட்டான். ஏன்னா எனக்கு எதுவும் நம்பிக்கை இல்லை உங்க மேலே. இப்போ ராஜு பிரியங்கா பார்த்துருக்கீங்களா, ராஜு பாவனி பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது சீசன் ஃபைவ்ல ராஜு பாவனி. ஏன்னா இவன் எதுக்கு எஃபர்ட் போடுறதுக்கு பாவனி ட்ரை பண்ணுவான், பட் ராஜு வந்து பாவனி பிடிக்கவே பிடிக்காது, சும்மா ஹர்ட் பண்ணிட்டே இருப்பாப்ல. அதே மாதிரியே பார்வதி வந்து பேசினா கூட என்ன நினைக்கிற எப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிற, நீ மொதல் உன் வன்மத்தை வந்து நீ வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதாவது நீ பேசுறது டோனு எல்லாம் வந்து நீ மாத்திரக்கே முடியாது, உனக்கு வந்து அது பண்ணவே முடியாது, நீ இப்போ ரெண்டு வாரம் பரவாயில்லாம தான் இருக்க, பட் இருந்தாலும் எனக்கு உன் மேலே ஃபுல்லாக ஒரு ஹோப்பே வரமாட்டேது, நீ அப்படி தான் விளையாடுற ஒரு மாதிரி வந்து பேசுகிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே இவங்களும் வந்து அப்படி தான் இந்த கேம் அப்படி தானே அப்படின்ற மாதிரி வந்து பேசும்போது அப்போ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து க்ளீனாக வந்து சொல்கிறாப்புல, அது வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதாவது ஒயில்டு கார்டுக்கு எதிராக இப்போ நீ சப்போர்ட்டிவாக ஒரு கேம் வந்து பண்ணிகிட்டு இருக்க Sandra, திவ்யா, பிரஜன் கூட. ஆனால் உனக்குள்ளே உங்களுக்குள்ள ஒரு டர்ட்டியாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா நீ தான் மொத பொங்கி அவங்கள போட்டு செய் செய்ன்னு செய்வ, நீ தான் ரொம்ப எக்ஸ்போஸ் ஆவ, அதாவது பயங்கரமாக வந்து வெடிப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அது இந்த வீட்டில் நடந்தப்பயே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், கரெக்டு தானே? பார்வதி வந்து எப்பயுமே அப்படி தான்ல. அது சாண்ட்ராவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவாக இருந்தாலும் சரி, யார் அவங்கக்கிட்ட வந்து சண்டை இழுத்தாலும் அவங்க வந்து சும்மா விடுவதற்கான ஒரு ஆள் வந்து கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா விட்டு போகிறது கிடையாது அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். நீ தான் முதல் பஸ்ட் அவுட் ஆவ, அதுதான் எனக்கு யோசனையாக இருக்குன்னு சொல்லி திவ்யா அங்கே இருக்கும் போதே வந்து சொல்கிறார். அங்கே தான் ஹைலைட்டே. எங்கே பார்வதி வந்து ஆ இருக்கலாம் மேபி அப்படின்ற மாதிரி வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. பட் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பார்வதி நல்லா பேச வந்தாலும் ஒரு வன்மம் பிடிச்சவனாரியே, அதான் வன்மம்ங்கிறது அவன் கரெக்டு தாங்க, அவனுக்கு கரெக்டு தானே, ஒரு யூஸ்வல் கான்வர்சேஷனே கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறது பார்க்குறது கஷ்டமாக இருந்தது. அப்புறம் அவன் உள்ளே போய் எஃப்ஜே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியாச்சும் பரவாயில்லடா, ஆ நைட்டோட முடிச்சிருவா, இவனுங்க நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பிரச்சனை பண்ணுறானுங்க அப்படின்ற மாதிரி, புருஷன் பொண்டாட்டி பெரியவங்களா இவங்க பெருசா அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து வந்து பேசுகிறான். ஏன்னா இவங்க சத்தம் போட்டால் பெரிய ஆளை காலி பண்ணி என்கிட்டலாம் சொன்னால் அவ்வளோதான் முடிச்சு விட்ருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அரோரா அப்படியே முடிச்சு விட்ருவியா எங்கள் பாப்போமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எஃப்ஜே தான் சொல்கிறான், என்கிட்டலாம் வந்து சொன்னாங்கன்னா அவ்வளோதான் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பேன். இல்லை அது இந்த வட்டம் பேச வேணாம்டா விக்ரம் சொல்கிறான் தெளிவாக, ஏன்னா போன வாரம் அதை அட்ரஸ் பண்ணிட்டாங்க, இந்த வாரம் ஏதாவது புதுசாக அவங்க பண்ணாங்கன்னா நம்ம பே பேசுவோம், அதை வச்சு நம்ம பேச வேணாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஜென்யூனாக பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் வியானாவுக்கும் நம்ம திவ்யாவுக்கும் ஒரு சின்ன சண்டை. அதான் சொன்னாங்களே நேற்று ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு, திவ்யா இப்போ வியானா ட்ரிகர் பண்ணி விட்டாலே போதும் அவன் வந்து சும்மா சண்டை போடுவான்ட்டு அந்த விஷயத்த பண்ணுறாங்க காலையிலே. வியானா வந்து அந்த கேசரிக்கு ஒரு இது பண்ணிட்டாங்க, இப்போ சக்கரை இல்லை போல், அது ஒரு பேக்கெட் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணி நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோடனே வெளியே போய் அமித் கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அங்கேயே வந்து கொஞ்சம் ஓவராக பேசிட்டாங்க. அதே மாதிரி ப்ரெஷ் ஏதோ காணும் போல தெரியுது, மேக்கப் ப்ரெஷ் ஏதோ ஒன்று லோஷனா என்னன்னு தெரில, அதுவும் வந்து வியானா தான் கிட்ட காட்டிட்டு இருந்தாங்க, அதை நீ எடுத்துகிட்டு போயிட்டியா அப்படின்ற மாதிரி அதையும் கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி கேட்குறாங்க. ப்ளஸ் ப்ளசண்ட்டாகவே பேச மாட்டாங்க, நோய் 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 நோயின்னு பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமித் கிட்ட போய் புலம்பிட்டு இருந்தாங்க. அது நேற்றே பேசி வச்சது தானே, திவ்யா வந்து இப்போ நம்ம வியானாவை டார்கெட் பண்ணணுன்ட்டு, அது சின்ன ஒரு இஷ்யூ மாதிரி தான் போச்சு. ஓகேங்களா? ஸோ மொத்தம் இந்த இதுதான் நடந்திருக்கு. ஆனால் புரிஞ்சுக்கிட்டாங்க Sandra பிரஜினோடைய கேடு கட்டத்தனத்தை உள்ளே இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமேல் அவங்கள செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. உங்களுடைய கருத்துக்கள்.